Thiruvallur மாவட்டம் வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தி நிறைவு நாள் நிகழ்ச்சியில் 106 பயணிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வழங்கினார். ஜமாபந்தி வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்து நிகழ்வு மாவட்டம் முழுவதும் நடைபெற்று முடிந்துள்ளது. மேலும் அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வருவாய் தீர்வாய கணக்கு நிறைவு நாளில் 7 நாட்களில் வழங்கப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு வருவாய் தீர்வாயம் நடைபெறும் வரை தீர்வாயம் பசலி கணக்கு முடிப்பு நடைபெறும் நாட்களில் வருவாய்த்துறையினர் பட்டா, சிட்டா, அடங்கல் ஆகியவைகளை குறித்த கணக்குகளை சரிபார்த்து இந்த ஆண்டு ஜமாபந்தி வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பானது 7/6/2024 அன்று தொடங்கப்பட்டு 11, 12, 13, 14 மற்றும் 18, 19 ஆகிய 7 நாட்கள் நடைபெற்ற வருவாய் தீர்வாயம் பசலி நாட்களில் வழங்கப்பட்ட பட்டா மாற்றம், முழு புலம் பட்டா மாற்றம் உட்பிரிவு, வீட்டுமனை பட்டா, சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் முதியோர் உதவித்தொகையும் மற்றும் விதவை உதவித்தொகையும், பட்டா மேல்முறையீடு, குடும்ப அட்டை பிறப்பு, இறப்பு வாரிசு சான்றிதழ் என 757 மனுக்கள் பெறப்பட்டது. அதில் 106 மனுக்கள் தீர்வு காணப்பட்டது. 651 மனுக்கள் பரிசீலனையில் உள்ளன. விரைவில் பரிசீலனையில் உள்ள அனைத்து மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபுசங்கர் தெரிவித்தார்கள்.
குறுகிய காலத்தில் உங்கள் அனைவருக்கும் உரிய தீர்வு ஏற்படுத்தப்படும் என்பதை நான் இந்த மேடையில் உங்களுக்கு உறுதியளித்து வந்து, அதனால தான் இதுக்கு பேரே வருவாய்த்துறை அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஆண்டும் எப்படி நம்ம உரிய நிவாரணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வட்டாட்சியரை கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களைத் தொடர்ந்து கோவிந்தசாமி அவர்களுக்கு, முத்திரம் அவர்களுக்கு முதியோர் உதவித்தொகைக்கான, அதைத் தொடர்ந்து வாசு.
வீடு போஞ்சிருப்பான்.